சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம் Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
TNMeds.com உங்களின் அனைத்து மருந்து தேவைகளையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள தமிழகத்தின் நம்பிக்கையான நம்பர் 1 ஆன்லைன் பார்மசி. மேலும் விவரங்களுக்கு TNMeds.com பார்க்கவும் அல்லது 8610589835 தொடர்பு கொள்ளவும்.
நிலையில ஜன்கி பாத் ஸ்ரீராம் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு ஸ்ரீராம், இணைப்பில் வந்து மிக்க நன்றி.
வணக்கம் பாண்டே சார்.
இந்த ஆக்ஷன்ல வந்து நேற்று நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலகத்தையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. அது வந்து என்னடா நம்ம பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே 4 பேர் இப்படி போறாங்களே அப்படின்னு. இன்னைக்கு நடந்த ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவே விவாதத்துக்குள்ளாயிருக்கு. என்னங்க இது வந்து ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து அந்த எம்பியை கூட்டு விசாரிங்கப்பா அப்படின்னு சொல்லியோ, ஒத்திவைப்பு தீர்மானம் பண்ணி இங்கே விவாதம் பண்ணுங்கன்னோ, அல்லது வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பதில் சொல்லணும்னு சொன்னா அதுக்கு சஸ்பெண்டா, அந்த சஸ்பென்ஷனும் வந்து தொடர் முழுக்கவா, இது ரொம்ப எக்ஸஸாக இருக்குதே அப்படின்னு எதிர்கட்சிகள் குரல் கொடுக்குறாங்க. டாக்டர் சுமந்த் ராமனும் அதே சொல்றார்.
சார், எதை வச்சும் அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது பாராளுமன்றத்துல போயிட்டு கூச்சல் போடுறது, அரசியல் பண்றது, அரசாங்கத்துக்கு எதிர்த்தாப்புல இந்த மாதிரி நடவடிக்கைகள் பண்றது, இதே ஒரு பொழப்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள். நீங்க பார்த்துட்டே இருங்க. அந்த சாஃப்ட்வேர்னு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு போனை டேப் பண்றாங்க, அதை டேப் பண்றாங்க, இதை டேப் பண்றாங்க. ஒவ்வொரு முறையும் பார்லிமெண்ட் தொடங்கும் பொழுது ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை. அந்த பையனோட அப்பாவே சொல்றாரு, யார் வந்தானோ நீங்க வேணா தூக்குல வேணா மாட்டுங்க அந்த பையனை, அந்த அளவுக்கு மோசமா இருக்கான் அவன், அவன் பண்ணது தப்புன்னு. தப்புங்கிறது எல்லாருக்குமே தெரியுது, லேப்ஸ் ஆயிருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. இது வந்து இவங்களுக்கு, அதுவும் இந்த 3 மாநிலம், இந்த 4 மாநிலத்துல 3 மாநிலம் பிஜேபி ஜெயிச்ச அப்புறம் இவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள். ஒரு நீங்க கேட்கறதுல நியாயம் இருக்கு. அதாவது விசாரணை வைங்கன்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்துட்டு பதில் சொல்லணும் உள்துறை அமைச்சர் சொல்லலாம், இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்கன்னு சொல்லலாம். இதை கேட்கறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. I also feel government is answerable. But எந்த முறையில எதுக்கு எடுத்தாலும் ஒரு டிஸ்கஷன் டிஸ்கோர்ஸுக்கு இடம் இல்லாம டெமோக்ரஸில என்ன எடுத்த உடனே ஒரே அமக்களம் தான், கத்தல் தான், சவுண்டு தான். இதுதான் இந்த எதிர்கட்சியினுடைய அமைப்பு. தமிழ்நாட்டுல இருந்து போனவங்களா அது நம்பர் 1 பாருங்க, பாடிட்டு இருக்காங்க எல்லாம். வைகோ உள்பட்ட சவுண்டு கொடுக்குறாரு அவரு. இது நல்லா இருக்குங்களா?
நீங்கள் வந்து அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க. அதை வந்து நேற்று கூட பியூஷ் கோயல் அமைச்சர் அவரும் கூட மாநிலங்களவையில் சொன்னார்னு நினைக்கிறேன். இதே விஷயத்தை திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து பேசின போது நான் என்ன கேட்குறேன், இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, அதாவது மக்களவைக்கு உள்ள ரெண்டு பேர் புகுந்து ஒரு கலர் பொடியை தூவி ஒரு புகையை கிளப்பிட்டு போன ஒரு விஷயம் வந்து விவாதிக்க வேண்டிய விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறீங்க? அது வந்து ஒரு அரசியல் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறீங்க?
விவாதிக்க வேண்டிய விஷயம் நான் சொல்லவே இல்லைங்க. விவாதிக்க வேண்டிய விஷயம் தாங்க இது. எப்படி விவாதம் நடக்கணும்? அந்த பொம்பளை நெத்திக்கு புடிச்சிட்டு போறாங்க போலீஸ். அந்த பொம்பளை வந்து ஃபார்ம் ப்ரொடெஸ்ட்ல, வேளாண்மை ப்ரொடெஸ்ட்ல அந்த அம்மா கலந்துருக்காங்க. 43 வயசு JNU student. நீங்க உள்ள ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து டூல் கிட்டா தான் இருக்கும். அவங்க எல்லாம் வந்துட்டு ஒரு வேளாண்மை ப்ரொடெஸ்ட், அதுக்கப்புறம் இந்த மாதிரியான அந்தோல ஜீவன் சொல்றாரு பிரதம மந்திரி, அந்த மாதிரி ஆளுங்களா தான் இருப்பாங்க. தப்புன்னே நான் சொல்லல, இன்வெஸ்டிகேட் பண்ணணும்ன்றேன். எதுக்கு எடுத்தாலும் அரசியலா? ஒரு பாதுகாப்பு சுச்சுவேஷன், செக்யூரிட்டி சுச்சுவேஷன், இதை வச்சு அரசியலா? இதை வச்சு அரசியல் வெளியில வேணா பண்ணுங்க, பாராளுமன்றத்துக்குள்ள பண்ணா
இல்லை, நீங்கள் வந்து அதை வச்சு அரசியலான்னு கேட்குறீங்க. இவங்க எல்லாருமே அர்பன் நக்சல்ஸாக இருக்கட்டும், இவங்க வந்து பயங்கரவாதிகளாக இருக்கட்டும், வேற ஏதாவது இனக்குழுக்களாக இருக்கட்டும்,
பயங்கரவாதிகள்லாம் கிடையாதுங்க. பயங்கரவாதிகள் அந்த அளவுக்கு நான் போகவே மாட்டேன். தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் எல்லாம் போக மாட்டேன். அவங்க அர்பன் நக்சல்ஸ்.
இல்லை யாரோ ஒருத்தங்களா இருக்கட்டும். நான் கேட்கறது அந்த எதிர்கட்சிகள் கேட்குறாங்க. அவங்க என்ன கேட்டாங்க? ஒத்திவைப்பு தீர்மானம் கேட்டாங்க. எப்படி ஒரு சபையில் இறுதி முடிவு எடுக்கக்கூடிய சர்வ அதிகாரம் வந்து சபை தலைவருக்கு, சபாநாயகருக்கு, ஓம் பிர்லா அவர்களுக்கு இருக்குதோ, அது போல வந்து ஒரு டிபேட் கொண்டாங்கன்னு ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வர்றது அவங்களுடைய அடிப்படை உரிமை. பாராளுமன்ற அப்படியே வந்து கான்ஸ்டியூஷன்ல இருக்கு, பார்லிமெண்ட்டுடைய அவை குறிப்புகள் இருக்குது. அந்த விதிகள் இருக்கபடி தான் அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஒத்தி வச்சு விவாதம் நடத்துங்கன்னு ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. அது தப்பா? அதுக்கு ஒரு சஸ்பென்ஷனா?
சார், ஒத்திவைப்பு தீர்மானம்ங்கிறதுக்கு பிரச்சனை கிடையாது சார். எந்த மாதிரி நீங்க அதை அப்ரோச் பண்றீங்க? நீங்க ஆளுங்கட்சிக்கும் ஒரு அவப்பேர் வரணுங்கிறதுக்காக தானே செயல் பண்ணிட்டு இருக்கீங்க. அவப்பேர் வர இது ஒண்ணுமே வந்துட்டு ஆளுங்கட்சியோட தப்புங்கிற மாதிரி தானே காமிச்சிட்டு இருக்கீங்க.
சார் நான் இல்லை சார், அவங்க யாரையும் விவாதிக்கவே அலோவ் பண்ணல.
அவங்க பண்றது
அதுக்குள்ள அவ பேர் கொண்டு வர ட்ரை பண்றாங்க. நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னு என்ன சார் அர்த்தம்? எதிர்க்கட்சி பேசக்கூடாதா?
இந்த பேக்ரவுண்ட் அப்படிதானே இருக்கு, இவங்களோட செயல்பாடு அப்படிதானே இருக்கு.
இல்ல சார், கனிமொழி பேசுறாங்க, டிஆர் பாலு பேச போறாரு, என்ன பேசுறாங்கன்னு தெரியாம அவங்க சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. கனிமொழியை, மாணிக்கம் தாகூர் சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, சு வெங்கடேசனை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. ஆனா அவங்க வந்து அரசுக்கு அவதூறு பரப்ப தான் பேச போறாங்கன்னு ஒரு முன்முடிக்கு எப்படி சார் வர முடியும் நம்ம?
நான் வந்து கிளியர் கட்டா சொல்றேங்க. இவங்க வந்து நிர்மலா சீதாராமன் போய் எழுந்து நின்று பேச ஆரம்பிச்சாங்கன்னா வெளில போவாங்க இவங்க. அவங்களுக்கு அந்த ரைட் இருக்கா? ஒரு நிதித்துறை அமைச்சர் வந்து பேச எழுந்துக்கிறாங்க, சொல்றாங்க போகாதீங்க உட்காருங்கன்னு. அரசாங்கத்தினுடைய பேச்சுவார்த்தையோ பிரதம மந்திரி நரேந்திர மோடி பேச ஆரம்பிச்சாங்கன்னா எழுந்து வெளில போறாங்க. சோ அரசாங்கத்தை வந்து இவங்க வந்து கெட்ட பேர்ல தான் பாக்கணும்னு பாக்குறாங்க. அனதர் திங், எதுக்கு எடுத்தாலும் வாக் அவுட். இவங்களால பொறுமையா உட்கார்ந்து கேட்க சொல்லுங்க.
இவங்களுக்கு அந்த பொறுமை இல்லாத போது அவைத்தலைவருக்கு அவருடைய ரைட்ல அவர் பண்றாரு.
சார், அப்படியே நீங்க வந்து இவங்க அவைக்கு நடவடிக்கைக்கு குந்தகம் விளைவிக்கிறாங்கன்னு கருதுனீங்கன்னா நீங்க வந்து இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம்.
ஏன்னா நான் நார்மலாவே சொல்றேன்,
இந்த நாளைக்கு நாளை கழிச்சு சனி ஞாயிறு, சரி போனா போது திங்கக்கிழமை வரைக்கும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு திங்கக்கிழமை வந்துருங்கப்பான்னு சொல்லியிருக்கலாம். அதற்குள்ள உங்களுக்கு வந்து நிறைய டெவலப்மெண்ட்கள் கிடைச்சிருக்கும், விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். திங்கக்கிழமை பாராளுமன்றத்தில் உள்துறை அமைச்சரோ பாரத பிரதமரோ விளக்கம் சொல்லியிருக்கலாம். ஆனால் தொடர் முழுக்க சஸ்பென்ஷனுங்கிறது எக்ஸஸ் இல்லையா
சோ தொடர் முழுக்க சஸ்பென்ஷன்ங்கிறது எக்ஸஸாவே நான் நீங்க சொல்றதுக்கு நான் ஒத்துக்கிறேன். இதுக்கு வந்து பாராளுமன்றத்துல வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடக்கணும். அந்த வந்து அதாவது அவைத்தலைவரோ இல்லைன்னா பார்லிமெண்டரி அஃபேர்ஸ் மினிஸ்டரோ அப்போசிஷன்ல இருந்து போய் உட்கார்ந்து பேசுவாங்க முன்னாடிலாம். இப்ப பேச்சுவார்த்தை கூட வரதுக்கு தயாரா இல்லைங்க அவங்க. அந்த மாதிரிதான் இருக்காங்க.
சார்? யார் சார் கூப்பிட்டா?
எங்க வழிதான் நடக்கணும், எங்க எங்க இல்ல சார், எவ்வளவு வாட்டி பண்ணிருக்காங்க சார் அவங்க, எங்க வராங்க சார் அவங்க? அவங்க எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு, அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். இந்த மஹுவா மொய்த்ராவுடைய எக்ஸ்பெல்ஷனுக்கு முன்னாடி எத்திக்ஸ் கமிட்டி உத்தம் குமார் ரெட்டி அவர் என்ன சொல்றாரு, நான் இன்னைக்கு வர முடியாது அப்படின்றாரு. ஏன் உங்க இஷ்டத்துக்கு நீங்க வந்து அரசாங்கத்துக்கு மெஜாரிட்டி இருக்கு, 303 MP கொடுத்துருக்காங்க அரசாங்கத்துக்கு. நீங்க அரசாங்கத்தோட நான் கோஆபரேட்டே பண்ண மாட்டேன், நான் இந்த அரசாங்கம் பண்றதெல்லாம் தப்பு. அது எதனால அதை சொல்லிட்டு இருக்காங்க? ஏன்னா மக்களுடைய நம்பிக்கை இந்த அரசாங்கம் மீது இருக்கு. இல்லைன்னா இப்படி இப்படி பண்ற மாபெரும் வெற்றி வராது. நீங்க மீடியாவை யூஸ் பண்ணீங்க, எல்லாத்தையும் யூஸ் பண்ணீங்க, எல்லாத்தையும் யூஸ் பண்ணி 3க்கு 5ல 4 ஜெயிக்கிறோம், 5ல 4 ஜெயிக்கிறோம். நீங்க எங்க ஜெயிச்சீங்க? மக்களினுடைய நம்பிக்கையை இழந்த எதிர்கட்சிகள் இன்னைக்கு. அந்த மக்களினுடைய நம்பிக்கையை இழந்த எதிர்கட்சிகள் மக்களவையில இந்த மக்களுடைய ஆதரவோடு இருக்கக்கூடிய ஆட்சியை அவர்களுக்கு களங்கம் ஏற்படுத்தணும், அவப்பெயர் ஏற்படுத்தணும். இதே ஒரு குறிக்கோளோட எதிர்கட்சிகள் எம்பிக்கள் இருக்காங்க. இதே மாதிரி பண்ணிட்டே இருக்கட்டும் சார். அவங்கள வந்து என்ன மக்கள் என்ன கொடுக்க, என்ன வந்து ரிவார்டு கொடுக்க போறாங்கிறது மே மாசம் 2024 பார்ப்போம் சார். நான் கூட நினைக்கிறேன் சார்,
சார், அவங்க 2024 ஐஎன்டி கூட்டணி வந்து எப்படியும் தோற்றுரும் அப்படின்னு என்னுடைய சிற்றறிவு எட்டிய வகையிலே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சார். அது வேற விஷயம். ஆனால் மக்களுடைய ஆதரவை பெற்றவர்கள் அப்படிங்கிறனால நம்ம வந்து யாரும் கேட்கக்கூடாதுங்கிறது ஒரு ஜனநாயகமாக இருக்குமா சார்?
நான் கேட்க கூடாது நான் சொல்லவே இல்லை சார்.
சார், ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வர்றாங்க, இதை பற்றி விவாதிக்கணும்ன்றாங்க.
நான் கூட என்னுடைய தனிப்பட்ட முறை என்ன
ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வர்றதுங்கிறது மக்களவையிலிருந்து, மாநிலங்களவையிலிருந்து, சட்டமன்றத்திலிருந்து எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய விஷயம். இதற்கு முன்னாடி பாஜக எதிர்க்கட்சியில் இருந்தபோது பல சந்தர்ப்பங்களில் நடத்தப்பட்ட விவாதங்கள் இதெல்லாம் வந்து வழக்கமான ஜனநாயக நடைமுறை. அதை இவ்வளவு பெரிய சீரியஸ் இஷ்யூல வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. செர்டைன்லி JVC Sriram போன்ற இவ்வளவு அனுபவம் வாய்ந்த நீங்கள்லாம் வந்து யாருமே வந்து இதை வந்து ஒரு சாதாரணமான விஷயமா நீங்கள் கடந்து போயிட மாட்டீங்க. இது வந்து மக்களவைக்குள்ள பூந்து ரெண்டு பேர் வந்து இந்த கலர் பண்ணி தூக்குறாங்கன்னா பெரிய செக்யூரிட்டி லேப்ஸுங்கிறத நீங்கள் ஒத்துப்பீங்க. அப்ப அந்த மாதிரி விஷயத்துக்கு கூட ஒரு விவாதம் கிடையாதுன்னா அது கேள்வி கேட்க தானே சார் செய்வாங்க.
கண்டிப்பா ஒத்துக்கிறேன். கண்டிப்பாக விவாதம் பண்ண வேணுங்க. விவாதம் பண்றதுக்கு இவங்க விவாதத்துல நார்மல் விவாதம் அந்த மாதிரி டிஸ்கஷன் நடத்திருக்காங்களா இது வரைக்கும்? இந்த 5 வருடங்கள் அந்த மாதிரி பண்ணிருக்காங்களா அவங்க?
பேக்ரவுண்ட் தான் இவங்களோட மிஸ்டேக், தொடர்ந்து இவங்களோட மிஸ்டேக். இவர்களால எதிர்கட்சிகளால ஒரு ப்ராப்பரா ஒண்ணு பார்க்க முடிஞ்சுதா? எதுவுமே பண்ணல, இது வரைக்கும் பண்ணல. இதே 2014 யோசிச்சு பாருங்க, வெங்கையா நாயுடு வந்து தெலுங்கானா இன்சிடென்ட் இருக்கும்போது நாங்க முழு சப்போர்ட் ஆதரவு கொடுக்குறோம் நாங்க. இது வரைக்கும் ஒரு விஷயத்துக்காவது இந்த எதிர்கட்சிகள் மோடி அரசாங்கத்துக்கு 2014 இருந்து ஒரு விஷயத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்களா? இருக்கிறது 44 MLA MP, 52 MP. எதிர்கட்சி வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி கூட கிடையாது. ஆனாலும் உங்களோட பிஹேவியர் அப்படி இருக்கு. ஏன்னா நரேந்திர மோடிங்கிற ஒருத்தர் பிரதமரா இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கல. ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருந்து வந்தவரை பிரதமரா இவங்க ஏத்துக்கிறதுக்கு இவங்க விருப்பப்படல, மறுக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நான் சபாநாயகர் என்ன பண்ணலாம், சரின்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா இவங்களுடைய நடவடிக்கைகள் இந்த மாதிரி இருக்கு, பாஸ்ட் நடவடிக்கைகள் இந்த மாதிரி இருக்கு. இதே கேளுங்க நீங்க கிட்ட பிரதாப் சிம்ஹா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுமா? கொடுக்கணும் கண்டிப்பா. Is liable to answer. ஏன்னா அதெல்லாம் உண்மை. உள்துறை அமைச்சர் பேசணுமா? கண்டிப்பா பேசணும். இது என்ன நடந்திருக்கு, என்ன செக்யூரிட்டி பிரச்சனை, security officers should be brought to the book, yes should be brought to the book. இதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனா எதிர்கட்சிகள் எம்பிகளோட நடவடிக்கை 2014 இருந்து பாருங்க, ஜீரணிக்க முடியலைங்க இவங்களோட பாரதிய ஜனதா கட்சியோட சக்சஸ. அதை நீங்க பாராளுமன்றத்தை காமிக்காதீங்க, அதை நீங்க பொதுக்கூட்டத்தை காமிங்க, ரோட்ல மீட்டிங்ல காமிங்க, ஆனா பாராளுமன்றத்தை காமிக்க கூடாது. தொடர்ந்து பாராளுமன்றத்தை இவங்க டூலா யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு நேற்றைக்கு இல்ல, 9 years, 9.5 years இதுக்கு ப்ரூஃப் இருக்கு. அதனாலதான் எனக்கு ஆதங்கத்தோட பேசுறேன் நான்.
ரொம்ப நன்றி திரு JVC.
Suspend பண்ணாம என்ன பண்ணுவாங்க?
Yes, so kind of you.
நன்றி sir.
ரொம்ப நன்றி திரு JVC Sriram. நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்பட்ட அலுவல்களில் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து எங்களுடைய அழைப்பை ஏற்று நீங்கள் விளக்கம் சொன்னீங்க. திரு JVC Sriram பயங்கரமாக உணர்ச்சிவசப்பட்டு இது வந்து அப்படித்தான் பண்ணுவாங்க, அப்படித்தான் பண்ணணும் இவங்களெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு நாள் ஒத்துழைப்பே கொடுத்தது கிடையாது. இவங்கெல்லாம் வந்து 2014லேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு மக்களவை மாநிலங்களவை தீர்மானத்துக்கு வந்து மத்திய அரசுக்கு வந்து ஏதாவது ஆதரவு கொடுத்துருக்குறாங்களா, இவங்க ஏதாவது சப்போர்ட்டிவாக செஞ்சுருக்கிறாங்களா? எந்த சப்போர்ட்டிவான விஷயமும் செய்யாதவங்க, ஒரு நியாயமான விவாதமே நடத்தாதவங்க, எப்போ பார்த்தாலும் பாராளுமன்றத்தில் ரப்சர் பண்ணிட்டே இருக்கிறவங்க. அப்போ இவர்களுடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதுன்னு சபாநாயகருக்கு தெரியும். அதனால் இவங்க அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டாரு. பாராளுமன்றத்தில் அந்த கர்நாடகா பாராளுமன்ற உறுப்பினர், பாஜக பாராளுமன்ற உறுப்பினர் சிம்ஹாவை வந்து விசாரணிக்கணுமா? ஆமாம், விசாரிக்கணும். இந்த சம்பவம் பற்றி விவாதிக்கணுமா பாராளுமன்றத்துக்குள்ள? ஆமாம், விவாதிக்கணும். அதிலலாம் எந்த குழப்பம் இல்லை. விவாதிக்கப்பட வேண்டும், அவர் விசாரிக்கப்படணும், அதில் குழப்பம் இல்லை. ஆனால் சபாநாயகரை செயல்பட விடாமல் பாரத பிரதமராக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறது இவங்களுக்கெல்லாம் பிடிக்கல, அவங்களுக்கெல்லாம் ஆகலை. அந்த ஒரு காரணத்துக்காக இவர்கள் வந்து ஏதாவது ஒரு நொலநாட்சி சொல்லிக்கிட்டே இருந்துட்டு அது சரி இது சரின்னு சொல்லிக்கிட்டே இருந்துட்டு பண்ணுறாங்க. அவர்களுக்கு லட்டு மாதிரி ஒரு அரசியல் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, அதனால அதை பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி அவங்களுக்கு வந்து நாட்டை பாதுகாக்கணும், பாதுகாப்பாக வச்சிருக்கணுங்கலாம் அவங்களுக்குலாம் அக்கறையே கிடையாது. அவங்களுக்குலாம் அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. அவர்கள் வந்து இதை முழுக்க அரசியலாக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு ஒரு பாஜக பிரமுகர் என்ன நிலைப்பாடு எடுத்திருப்பாரோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்டாண்டை வந்து திரு JVC Sriram அவர்கள் வந்து பாஜகவுடைய ஷூஸில் இருந்து பார்த்து அது வந்து அப்படி சொல்றார். இந்த மாதிரி அவங்கெல்லாம் எப்பயுமே அப்படி தான் சார் பண்ணியிருக்கிறாங்க, அதனால வந்து இது மாதிரியான செயல்பாடுகள் வந்து சரிதான் அப்படின்னு ஒரு பார்வை வச்சிருக்காரு. ரொம்ப பெரிய விவாதத்துக்குரிய விஷயமாக அது இருக்கிறது, மாற்று கருத்து இல்லை.